ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இன்று குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்தரது தனுர்மாசம் வளர்பிறை சுக்லபக்ஷம் திங்கள்கிழமை இந்து வாசரம் வைதுர்த்தி நாமயோகம் பத்திரை கர்ணம் திருவாதிரை சேர்ந்து புனர்பூசமும் வருகின்ற அற்புதமான நல்ல நாள். இன்று நீங்கள் பல பேர் செய்து கொண்டிருந்தாலும் சிலருக்கு நீங்கள் எடுத்து சொல்வதனுடைய புண்ணியமானது உங்களுக்கு அதிகமாக வரும். உதாரணமாக ஏதோ ஒரு பெரியவர்கள் உபன்யாசக்காரர்கள் ராமசரிதம், கிருஷ்ணனுடைய லீலைகள், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் இவைகளை முன்னோர்கள், பெரியவர்கள், உபன்யாசகர்கள், வேத விற்பன்னர்கள் சில பேர் உபன்யாசமாக சொல்லுவார்கள், எந்தவித பக்கவாத்தியமும் இருக்காது. சில பேர் சில முக்கியமான உதாரணமாக மறைந்து போன சகல வல்லமை கொண்ட 4 வேதத்தையும் தெரிந்து கொண்ட ஸ்ரீ எஸ் பாலகிருஷ்ண சாஸ்திரியுடைய உபன்யாசம் ஒரு விதத்தில் அழகானது தான். அதை ஸ்ரீலஸ்ரீ முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சாரியார் சொல்வதை உயர்வாக ஏற்றி சொல்வார். இவர் எப்படி? இவர் அசாத்திய தெய்வ சக்தி, நரசிம்மருடைய சாட்சாத் நரசிம்மரே அவரே தான். அப்படி மட்டப்பள்ளியை பற்றி மிக உயர்வாக ஏற்றமாக நரசிம்மருடைய உபன்யாசம் அப்படி சொல்லுவார். கேட்ட எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். செங்காலிபுர அனந்தராம தீட்சதருடைய உபன்யாசம் தேவதைகளே அங்கு வந்துவிடும். பல கோடி தேவதைகள், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், மூர்ச்சிகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்சர், பரமஹம்சர்கள், எதீந்திராச்சார்கள், வல்லபாச்சார்கள். இன்றும் நீங்கள் செங்காலிபுரம் செல்ல நேர்ந்தால் கொஞ்சம் கூட வெக்கம் கூச்சம் படாதீர்கள். அந்த அவருடைய வீட்டினுடைய அந்த எல்லையில் ஆரம்பித்து அவருடைய திருவீடு, அவர் இருந்து அவதாரம் பண்ண வீடு, அவர் பிரம்ம யக்கியம், நித்திய யக்கியம், யாகம், ஹோமம் சகலத்தையும் தீட்சண்ய பார்வை கொண்ட தீட்சகர். இன்னும் அவருடைய வம்சாவழியினர் அதை காவந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த தெருவில் யார் ஒருத்தர் அங்க பிரதர்ஷனம் பண்ணாலோ அவளுக்கு கிடைக்கிற புண்ணியமோ சொல்லுமே, அந்த ஆள் காலடி வச்சான் ஓஹோன்னு இருக்கேன். அந்த மாதிரி ஓஹோ என்று இருப்பதற்கான பல இடங்கள் இருக்கிறது. சிவபுரம், கும்பகோணம் அருகில் உள்ள சிவபுரத்திலே கோயிலிலே அங்க பிரதர்ஷனம் செய்ய வேண்டும். ஏன் திருவண்ணாமலையை முழுவதுமாக அங்க பிரதர்ஷனம் செய்தவர்களும் இருக்கின்றார்கள், அடிப்பிரதர்சனம் செய்தவர்களும் இருக்கின்றார்கள். திருப்பதியில் மட்டும்தான் அங்க பிரதர்சனம் என்று நினைக்க வேண்டாம். திருப்பதியை விட ஏன்னா திருப்பதி நாம் குறைச்சி எடப்படக்கூடாது. அது மலை மேல் உள்ள பகவான். அந்த பகவான் நம்ம ஏறி சிரமப்பட்டு போகிறோமே, அதற்காகவே மறைபொருளாக பொன் பெயர்த்தி என்கின்ற இடம் இருக்கின்றது. அதாவது எல்லாமே தங்கமயம், சொர்ணமயம், ரஜதமயம்னு சொல்கிற மாதிரி இங்கெல்லாம் ஸ்வர்ணம், ஸ்வர்ணலட்சுமி, ஸ்வர்ண சுந்தர்ராஜர், ஸ்வர்ண ஸ்ரீதேவி, ஸ்வர்ண பூதேவி, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். இது எதிர்காலத்திலே நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். உங்களுடைய தலைமுறையிலே, நடப்பு காலத்திலே மிக விரைவில் அங்கே பெரும் தங்க சுரங்கம் ஏற்படும். ஆவுடையார் கோயிலிருந்து மிக மிக அருகில் உள்ளது பொன் பெயர்ச்சி. அந்த பெருமாளுடைய ஆலயத்திலே சொர்ணாகர்ஷண பைரவர் கொட்டி கொடுக்கின்ற அற்புதமான வல்லமை நிறைந்தவர். எத்தனையோ கோயிலில் இருக்கலாம். ஆனால் சுரங்கம் எங்கே ஏற்படப்படுகிறது, விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே ஏற்படப்படுகிறது ஒரு மகான் சொன்னான். அவர்தான் நமது வாத்தியார் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராமஸ்தர். இன்னும் நம்ம எத்தனையோ விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் லால்குடி அருகிலே, அதாவது ரொம்ப பக்கத்திலே ஒரு இடத்திலே விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் நடக்கப் போகிறது. இப்படி குலசேகரப்பட்டினத்தை பற்றி அந்த காலத்தில் வாத்தியார் சொல்லுவார். நாங்களாம் நக்கெல்லாம் நினச்சோம், ஆமாம் இங்கே வரப்போகுது. இப்போ பாருங்கள், காலங்கள் மாறப்போகின்றன, நல்லது நடப்போகிறது. அங்கே போய் பல மணி நேரம் காத்திருந்து வீண் பேச்சு பேசி போகக்கூடாது என்பது இல்லை எங்களுடைய கருத்து. பல மணி நேரம் பல நாட்களாக மிகவும் நெருக்கடியை வீண் பேச்சுக்களுடன் சந்தித்து ஒரு சில வினாடிகள் பெருமாளை தரிசனம் செய்கின்றோம். புண்ணியம் உண்டுதான். ஆனால் நிதானமாக மணிக்கணக்காக நாள் கணக்காக நீங்களே அமர்ந்து பெருமாளை தொட்டு அபிஷேகம் செய்கின்ற ஒரு இடம் பொன்பெயர்த்தி. நமக்கு எல்லாருக்கும் என்ன வேணும்? காசு பணம் வேணும். ஆனால் அந்த காசு பணத்தை வைத்துக்கொண்டு என்ன வாங்குகிறோம்? நமக்கு வேண்டிய நகை நட்டு பாத்திரம் பண்டம், தட்டிலேருந்து குடத்திலேருந்து அத்தனையும் தங்கமயமாக கிடைக்கின்ற ஒரே இடம்தான் பொன் பெயர்த்தி. அங்கே விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்துக்கு ஏற்ற ஸ்தலமாக பல ஆயிரம் பேர் கூட்டமாக யானை குதிரை ஒட்டகமெல்லாம் வந்து விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது திவ்யமாக நடைபெற்றது. இப்போதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வருவரெல்லாம் சொல்வார் வாத்தியார், பாக்கியம் இருக்கணும்ப்பா, கையில் வெண்ணெயை வச்சு நெய் கழக்கூடாது. எந்த இறைவனும் நம்ம குறைவனாக இவர் தான் உயர்வு அவர் தான் தாழ்வு என்று சொல்லக்கூடாது. ஏன் உன்னுடைய கையில் வெண்ணெயை வைத்து கொண்டு ஏன் நெய் கழுகிறாய்? அங்கே ஒரு டீலிங், இந்த காரியம் நடந்ததுன்னா உனக்கு உண்டியெல்லாம் 100 ரூபா போடுறேன், ஏதோ ஒரு காணிக்கை, வீடு கட்டியாச்சுன்னா அதை செய்கிறேன், அதோடு மறந்துடுறோம். ஆனால் அந்த பொன்பெயர்த்தியில் அதெல்லாம் கிடையாது. ஒருத்தன் யார் ஒருத்தன் போய் ஒரு எறும்புகளுக்கு தானியத்திலே ரவையை செய்து, சுத்தமான தானியம் ரவை, கோதுமை, கம்பு, சோளம், கேழ்வரகுகளை ரவையை செய்து எறும்புகளுக்கு போட்டு வந்தாலே அவன் குபேர யோகத்தை அடைவான். எங்களுக்கு தெரிந்து வாத்தியார் சொல்லி அடியேனும் சொல்லி பல பேர் இன்னும் வீடு வாசல் கடனெல்லாம் தீர்ந்து சௌக்கியமாக இருக்காங்க. போருண்டான்னு கூட நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம். என்ன அந்த மாதிரியான நிலைமையில் இருக்கின்றார்கள். எல்லாம் அளவோடு வச்சுக்கணும். அளவுக்கு மீறினாலும் சிரமம். அதை வச்சுக்கவா காவந்து பண்ண முடியாது இல்லையா? அதனால் வேற ஒன்றும் கிடையாது. இப்படி இன்று பௌர்ணமியுடன், பௌர்ணமி என்பது நிலா வந்து சந்திரன் வந்து மாத்திருக்காரகன், திங்கட்கிழமை வந்து அம்மாவுக்கு உள்ளது, வைத்திருதி நாமம் பித்திருக்கள் உள்ளது. இன்றைய குரோதி வருஷத்தினுடைய தட்சிணாயனத்தினுடைய கடைசி ஷண்ணாவதி தர்ப்பணத்தை யார் ஒருத்தர் பண்ணுகின்றார்களோ, நிறைய பேருக்கு எல்லாம் இருந்தும் நன்றாக சிந்தித்துக் கொள்ளுங்கள், ஒரு ஆண்டிக்கு கவலையே கிடையாது. அரசனுக்கு இருக்கிற கவலையை எவனாலையும் தீர்க்க முடியாது. ராஜபோகம் ராஜபோகம் என்று சொல்வார்கள், ராஜபாவம் என்று சொல்ற மாதிரி இருக்கு. ரொம்ப கவலை, அவருடைய கவலையை ஒரு நிமிஷம் நம்மளால் தாங்க முடியாது. அவர்களுக்கும் அவரும் ஒரு சத்குருவை தேடி நல்லவற்றை பெற்றுக்கொண்டால் எல்லாவற்றிலும் உயர்ந்த நிலை வரும். காலம் தலைகீழாக மாறும். யாரை தூக்கி பேசினார்களோ அவர்கள் இகழப்படுவார்கள், யாரை இகழ்ந்து பேசினார்களோ அவர் தூக்கப்படுவார்கள். ஏனென்றால் பாமர ஜனங்களுக்குத்தான் மகான்கள் எல்லாம் திருக்காட்சி கொடுத்தார். நந்தனாருக்கு என்ன செஞ்சார்? இறைவனே காட்சி கொடுத்தார். என்ன ஆழ்வாராதிகள் எல்லாம் உயர்குலத்தில் பிறக்கவில்லை, வேதவியாசர் உயர்குலத்தில் பிறக்கவில்லை. இது முன்பாக எல்லாருக்கும் தெரியும். இப்படி தபோவனம்னு திருக்கோயில் இருக்கு, ஞானானந்த சுவாமிகளுடைய தபோவனம். அவருடைய சீடர்கள் அத்தனை பேரும் பாமர ஜனங்களை தான் சீடராக கொண்டார். அவர் ஒரு இடத்துல போய் அன்னதானம், ஒரு சாப்பாடு, ஒரு தண்ணி குடிச்சிட்டாருன்னா அவனுடைய கர்மாவெல்லாம் தீர்த்து அவனுக்கு சகல சௌபாக்கியம் கொடுத்தார். இது எல்லாருக்கும் தெரியும். தபோவனத்தை பற்றி பேசணும்னு நிறைய பேசலாம். நெரூர் மகானை பற்றினா சொல்லிகிட்டே இருக்கலாம், எல்லாருக்கும் தெரியும். நேற்று கூட நாங்கள் ஒருத்தர் சொன்னதை பார்த்தோம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு பெண் வழக்கறிஞர், ரொம்ப வழக்கில் ரொம்ப சிறந்தவர். அப்படிப்பட்ட ஒரு வழக்கறிஞர் நேற்று சொல்லும் பொழுது திருவாரூர் கமலாலயத்திலே நீரை எடுத்து விளக்கேற்றிய நமி நந்தியடிகளை பற்றி மிக அற்புதமாக சொன்னார். அப்போ தெய்வீகம் அவங்களை எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு, அவங்களுடைய அனுபவம். அவர்கள் எங்கே இனிமேல் ஆன்மீகத்தை நுழைந்து கொண்டிருந்தால் ஆன்மீகத்தைத்தான் நம்பி அவருடைய தொழிலும் நடக்கும், ஆன்மீக சிந்தனையோடு தான் நடக்கும். என்ன, பிறப்பால் எவனும் எந்த மதத்தையும் சார்ந்தவனாக இருக்க முடியாது, குழந்தையாக இருப்பார்கள். பிறகு அவருடைய குல வழக்கம் என்று ஒன்று ஏற்படுத்துவார்கள். அதையே நம்ம விரோதமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்று நீங்கள் கிரிவலம் வருவது, தீர்த்தவலம் வருவது, கும்பகோணம் மகாம குலம் வருவது, உங்களுடைய குலதெய்வம் வழிபாடு பண்ணுவது, பழைய கஷ்டங்கள்லாம் போகணும்னு போகி இயலை கொண்டாடி வழிபடுவது, இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது நீங்கள் வாழ்க்கையிலே சந்திரமா மனசோ ஜாதகா. குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நிலா பாரு, நிலா நிலா ஓடி வா. அப்படிப்பட்ட பூர்ணச்சந்திரன் இன்றைக்கு ராமர், லக்ஷ்மணர், ஸ்ரீகிருஷ்ணர், பலராமருக்கெல்லாம் அர்க்கியம் கொடுத்து இன்று இந்த வருஷத்தினுடைய கடைசி ஷண்ணாவதி தர்ப்பணத்தை செய்து தட்சிணாயனத்தினுடைய, ஏன்னா உத்தராயணமும் அயனம் அயனம் என்றால் சூரியன் தன் பாதையை மாற்றிக்கொண்டு 100 ராசியிலே நுழைகின்றார், பிரவேசம் செய்கின்றார். இப்படி நாளைக்கு உத்தராயண புண்ணியகால மாசப்பிறப்பு மகர மாச தர்ப்பணம் செய்வது, மகர ஜோதியை நினைத்து வருவதும், மகரத்தை பற்றி நிறைய இருக்கு, சொல்லிக்கொண்டே போகலாம். ஜோதிஷம் இதில் வராது. நாம் செய்கின்ற நித்திய கர்மாவை செய்தாலே நமக்கு என்ன வேண்டும் என்று அவன் படி அளப்பான். இப்பொழுது என்று இல்லை, இப்பொழுது குறைந்த காலமாக மிக விரைவிலே எல்லா இல்லங்களிலும் ஏதோ நல்ல விதமாக இருப்பது போல தோற்றம் அளித்தாலும் உள்ளூர மனவேதனை கவலை இல்லாத குடும்பம் எதுவுமே இல்லை என்று அநேகமாக சொல்லிவிடலாம். பதவி என்பது வேற, அவர்களுக்கு கவலையும் பயம் என்பது சேர்ந்து வரும். அப்படிப்பட்ட நிலைமையை தான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கு. நான் சுகமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், அமைதியாக ஆனந்தமாக இருக்கேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. காரணம், அவர்கள் என்ன நல்லவராக இருந்தாலும் சில இடங்களுக்கு போய் சிலரால் கொடுக்கப்பட்ட ஒரு காப்பி, டீ, தீர்த்தம், இளநீர் இப்படியெல்லாம் பல இடங்களிலே போய் வாங்கும்பொழுது அவர்களுடைய கர்மா இவர்களை வந்து ஒட்டி கொள்ளும். நம்மளுடைய புண்ணியமும் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிடும், மாறி போயிடும். இப்படிதான் சொல்லுவாங்க அந்த காலத்தில், கண்ட இடங்களையும் சாப்பிடாத. இனிமேல் எதிர்காலத்திலே இன்றிலிருந்து வச்சுக்கோங்க ஒரு சங்கல்பம், வெளி உணவுகளை கண்டிப்பாக நம்பி சாப்பிடாதீர்கள். அது என்ன நடக்கும் என்பது அனுபவப்படும் போது தான் தெரியும். என்ன, அதிகமான நல்லதும் அதிகமாக கெட்டதும் சேர்ந்து நடக்கும். நல்லது ஒரு பக்கம் நடக்கும், மழை பெய்யும், நல்ல ஜலம் பிடிச்சிப்பாங்க, அந்த மழையை சீச்சி சீச்சின்னு திட்டுறோம். இப்படி ஒரு பக்கம் வாழ்த்துவது போற்றுவது, ஒரு பக்கம் தூற்றி இகழ்வது, இப்படித்தான் நடக்கும். எதிர்காலத்திலே மிக மிக எல்லாவற்றையும் சந்திக்கக்கூடிய தைரியம் படைத்த மனமும் குணமும் செயலும் வேண்டும். நல்லதுக்கு மட்டும் இதை வச்சுக்கணும். அதற்கு தேவை ஒரு குரு. இப்பயாவது இப்பொழுதாவது ஒரு குருவை பிடித்து கொள்ளுங்கள். அதுவும் ஒரு சித்தம் கிடைச்சிட்டான்னா நீங்கள் அவ்வளோதான். உங்களுடைய 7 7 தலைமுறையும் 64 74 85 லட்சம் பிறவியும் அத்தனை பாக்கி சாக்கியெல்லாம் தீர்த்து வைக்கின்ற மகானுடைய அந்த சித்தனுடைய அனுக்கிரகம் இருக்கின்ற யாரும் அவர்களை லேசாக யாரும் எடை போடக்கூடாது. எந்த இடத்துல அவரை ஆட்டி வைப்பார், என்ன செய்வார் என்று அவரை சீண்டும் பொழுது தன்னுடைய குருவிடம் போய் கதறுவான், கொடுப்பான் குரு. இடி போல அடி போல. பேசுகின்ற குழந்தை பேசாது, ஓடுகின்ற வாகனம் ஓடாது, செய்கின்ற வேலை ஒழுங்காக நடைபெறாது. பயங்கரமான சிந்தனைகள், பயங்கரமான கனவுகள், பயங்கரமான நிகழ்ச்சிகள். இது போல ஒரு குருவிடம் இருக்கின்றவரை சோதித்தால், ரொம்ப பேசினால், இலக்காரமாக பேசினால் அவருக்கு தேவையற்ற இடைஞ்சல்களை கொடுத்தவர்கள் தப்பித்த சரித்திரம் கிடையாது. குடும்பம் குடும்பமாக, தலைமுறை தலைமுறையாக அவர்கள் படுகின்ற வேதனை அவர்களுக்கே தெரியும். எத்தனையோ மகானை இழந்தார்கள். ஏன் ராமலிங்க வள்ளலாரை இழந்தார்கள்? என்ன எத்தனையோ மகான்கள் அவர்களை சோதித்து பார்த்தாங்க. சிங்கம்புணரி வாத்தியாரையாவுக்கு வராத சோதனையா? பாண்டிச்சேரி அன்னைக்கு வராத சோதனையா? ஏன் நாம் இப்பொழுது கலியுகத்தில் கண்ணார பார்க்கின்ற மாதா அமிர்தானந்தமயி போகிறாங்க, காரியம் நடந்து போடுது. மறுபடியும் அந்த பக்கம் குரு என்கின்ற நம்பிக்கை இழந்து போயிடுறாங்க. சத்யசாய் பாபா, ஷிர்டி பாபா, எல்லா மகான்களும் ஜீவாலயங்களும் அதீதமான சக்தி பெற்று மகான்கள் ஒன்றுக்கு பல கோடியாக நமது வேண்டுதலை வேண்டாமல் இருக்கணும், நமக்கு தேவையானவற்றை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் திரும்பி போய் நம்ம நன்றி கடனுக்கு மறந்து கூட நம்மளுடைய குடும்பத்தில் யாரையும் அனுப்புறதே கிடையாது. தர்மம் செய்தால் கர்மம் விலகும். அந்த தர்மத்தை எப்படி செய்யணும், எங்கே செய்யணும், எப்படி செஞ்சால் நல்லது என்று ஒரு குருவை கேட்டு நீங்கள் செய்தால் அந்த தர்மம் தன்னால் வேலை செய்யும். ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்கு. தினமும் கோளறு பதிகம் குறைந்தது 9 முறை. வேயிரு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். இப்படி தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய்யான சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாள் வரானிரமதே. இதை சொல்லுங்க போகிறோம், நம்ம ஜோசியமே பார்க்க வேண்டாம். எல்லாம் 9 கிரகத்தை வச்சுன்னு தான் நம்ம ஜோசியம் ஓட்டின்னு இருக்கோம். அத்தனையும் தீர்க்கக்கூடியது பகை கடிதல், திருநீற்று பதிகம், இந்திராட்சி சிவகவசம், தன்வந்திரி கவச்சம், சகலகலாவல்லி மாலை. இப்படி நித்திய பாராயணம் செய்யும் பொழுது விளம்பரத்துக்காக ஏதானு செய்து விட்டோம்னா என்ன வரும் தெரியுங்களா? ஒரு புகழ் வரும், பேர் வரும், காசு வரும், பணம் வரும். ஆனால் எங்கோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு மனவேதனையும் வரும். எத்தனையோ பேர் பார், நான் இவ்வளோ தூரம் நல்லா படிச்சிருக்கேன், என்னுடைய பேர் வரல, பெயர் வரல, வெளியில் வரல, ஒன்றுமே தெரியாதவங்க இவங்கெல்லாம் உலகமே புகழுற மாதிரி இருக்காங்க. புகழ்ச்சி அடைஞ்சவர் அத்தனை பேரும் ஜே என்று போட்டு கொண்டாடியவர்களெல்லாம் பலவிதமான வேதனையில் மாட்டிக்கொண்டு விடுகின்றார்கள். அது ஏனோ தெரியாது, அதுதான் விதி. பல பேர் கண்பட்டால் என்னாகும்? ஒருவரை தூக்கி பேசும் பொழுது அவருக்கு ஆனந்தமாக இருக்கும். அவர் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டால் நல்லது. கூட்டம் கூட்டமாக சென்று போகும்போது அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் அவனைப் போல் நாம் வர வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் தான் அந்த கூட்டத்தில் இருப்பார்கள். சாப்பாடு, போக்குவரத்து எல்லாம் செய்தால் கூட நாம் அவனாக வர வேண்டும், அந்த நிலைக்கு வர வேண்டும். இவன் எப்போ ஒழிவானோ, ஐயா காலியானா அடுத்த இடம் நமக்கு தான், அப்படி என்கின்ற கூட்டத்துடன் தான் உலாவுகின்றார்கள். இப்படி பெயர் சொல்லி 4 பேர் 100 பேருக்கு தெரிஞ்சவர்களெல்லாம் பெரும் சோதனை ஏற்படும் காலம் இது. உலகம் அறிந்தவர்களுக்கெல்லாம் ஏற்படும் சோதனையான சவால் நிறைந்த காலம். அதுபோல எளியவர்களாக இருந்தாலும் வறியவர்களாக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு, பால்ய குழந்தைகளுக்கு, படிக்கின்ற மாணவ மாணவியருக்கு காப்பு சக்திகளை தருகின்ற வாராகி கவச்சத்தை கண்டிப்பாக ஓதி வழிபட்டால், ஏன் உங்கள் வீட்டில் இல்லை என்று நினைக்க வேண்டாம், உலகத்திற்காக ஓதி வழிபட்டால் அந்த தேவதை உங்களிடம் பேசும். அதை வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடாது. வெளியில் நிறைய பேர் எல்லா காரியத்தையும் சொல்லிப்படுறாங்க, இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா, எனக்கு ஹோட்டல் வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஒரு குருவிடம் கேட்டு செய்ய, உனக்கு உன் தலையில் எப்படி இருக்குன்னு. எத்தனையோ ஹோட்டல் வச்சவங்களாம் காணா போயிட்டாங்க. ஓஹோ ஓஹோன்னு ஒரு நாளைக்கு பல ஆயிரம் பேர் சாப்பிட்ட ஹோட்டல், அந்த ஓனர் வந்து இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க, கேள்விப்படுறோம், வருத்தமாக இருக்குது. இப்படி அந்தந்த ஹோட்டல்லே எத்தனை பேர் நல்லவர் வந்திருப்பார், பல்லு விளக்காமல் வந்திருப்பாங்க, எங்கேயோ போயிட்டு வந்திருப்பாங்க. ஏன் ஒரு ஹேர் கட் பண்ணிட்டு வந்து சாப்பிட்டா கூட பாவங்கிறாங்க. ஏன் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்ணும். ஏதோ ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, மரண நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, நேராக வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு அதே தட்டில் புனிதமானவர்கள் ஆச்சார அனுஷ்டானம் சுத்தபத்தம் பார்க்குறவங்களும் சாப்பிடுவாங்க. யாருக்கு கிடைக்கும்? நீங்களே இதில் முடிவு பண்ணிக்கோங்க, என்ன கிடைக்கும்? அவ்வளோதான். கஞ்சி ஆனாலும் காடி ஆனாலும் மூடிக்குடி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுய சமையல், சுய உணவு தான் நமக்கு பாதுகாப்பானது, நல்லது. தீவினை பெருகாமல் இருக்கும், வற்றாத செல்வம், ஆனந்தம், தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியத்தோட ஆயுள். ஆரோக்கியம் இருக்கணும். வியாதி வரும், வியாதி வருது, ஒன்றல்ல ரெண்டல்ல, சொல்லுவோமே இது அண்ணனா அது அப்பாவான்னு கேட்குற அளவுக்கு வியாதிகள் கண்டிப்பாக தொற்றிக்கொண்டே வரும். அதுக்கு தான் அந்த காலத்தில் இன்ன வர்ணம்னு கிடையாது, மரியாதையை உத்தேசம் பண்ணி எட்டி நின்று பேசுவாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இங்கே ஜாதி மதம்னு கிடையாது, தூரம் நின்று பேசுவாங்க. அப்பா பிள்ளையா இருந்தாலும் தூரம் நின்று பேசுவாங்க, அதான் மரியாதை. இப்போ எல்லாம் கை கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது. ஜப்பான்காரனை போய் பாருங்கள், கையில் அந்த காலத்துலேருந்து, நாங்கள் வாத்தியார் சொல்லி கேள்விப்பட்ட காலத்துக்கு முன்னாலேருந்து கையில் உரை போட்டுக்கொள்கிறான்.
அவனுடைய கையினுடைய ரேகை நம்மகிட்ட படாது, தொடமாட்டான். அவன் செய்கின்ற காரியத்தில் எவ்வளோதோ ரகசியம் உள்ளாக இருக்கின்றது. அதுபோல் நாம் தூரத்து உறவு கண்ணுக்கு பச்சை, தூரத்து பச்சை கண்ணுக்கு அழகு, கிட்ட நெருங்கினால் எட்ட பகைன்னு சொல்லும் போல அவரவர்கள் அவர்களிடத்திலே இருக்க வேண்டும். பயணங்கள் என்பது வாழ்க்கை பயணம் என்பது தெய்வீக பயணம்தான். என்றும் என்றென்றும் ஓயாமல் நம்முடன் தொடர்ந்து வர வேண்டுமே தவிர இந்த வாழ்க்கை பயணம் இத்துடன் முடிய வேண்டும், இந்த ஜென்மத்துடன் இந்த பிறப்புடன் முடிய வேண்டும் என்பது வேண்டிக் கொள்ள வேண்டும். அட பாவி, நான் எத்தனையோ சாதிக்கணும்னு இருக்கேன், பேரம்பேத்திக்கெல்லாம் செய்யணும்னு இருக்கேன், இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும், எல்லாருக்கும் பண்ணிவிட்டு ஒரு கொள்ளு பேரனை பார்க்கணும், ஒரு வீடு கட்டணும், இந்த வியாபாரம் ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். அதில் நல்லது வரும்போது சந்தோஷமாக இருங்கள், கெட்டது வந்தால் யாரிடம் சொல்லி அழுகாதீர்கள், கை கொட்டி சிரிப்பார்கள். இப்படி இன்று உளுந்து வடைகளை பசுமாடுகளுக்கு கொடுப்பதும், உளுந்தினால் ஆன பொருட்களை கொடுப்பதும், தேங்காய் சாதம் பண்ணி சித்திரான்னத்து போல தேங்காய் சாதம் பண்ணி சந்திரனுக்கு படைத்து சந்திரகாயத்ரி செய்வதும், சத்யநாராயண பூஜையை தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் தெரிந்த அளவுக்கு சுவாமி படத்தையான வைத்து பூஜை செய்வதும், திருமணம் ஆகாத ஆகப்போகின்ற அதற்காக தயாராக இருக்கின்ற மணமகள் மணமகன் அவர்களுக்கு வெற்றியை தருகின்ற ஆந்திர சம்பிரதாயத்திலே சத்யநாராயண பூஜை இல்லாமல் எதுவுமே நடக்காது. கர்நாடகத்திலும் அப்படி. இப்படி சத்யநாராயண பூஜை உங்களுக்கு அருமையான பலன்களை கொடுக்கும். பௌர்ணமி விரதம் இருக்கின்றவர்கள் கிரிவலம் வருகின்றெல்லாம் இன்று நிதானமாக கை கால்களில் மருதாணி அணிந்து கிரிவலம் வரலாம். அந்தந்த ஊரில் உள்ள ஆலயம் தீர்த்தம் அவைகளும் நடைப்பயணம் சொல்ல முடியாது, தீர்த்த யாத்திரை போல வாக்கிங், அப்படி கோயிலை வாக்கிங் கூட வரலாம். அது உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது, இறைவனும் ஆனந்தமாக மகிழ்ச்சி கொள்வான். இன்று நடராஜர் தரிசனம், ஆருத்ரா தரிசனம் பார்ப்பது, திருவாதிரை களி என்பதை செய்து அதற்கான கூட்டுகளை நல்ல விவரம் தெரிந்தவர்களிடம் கேட்டு படைத்து இறைவனுக்கு படைத்து எல்லோருக்கும் கொடுத்து நீங்களும் மகிழுங்கள். இந்த பழையனூர் என்கின்ற ஆலத்தம்பாடிக்கு அருகில் உள்ள அற்புதமான அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த கல் நடராஜ பெருமானுக்கு கம்பினால் களி செய்து வெல்லத்தை கலந்து காப்பு போட்டு தானம் கொடுத்தால் தீராத பிரச்சனைகள் கண்டிப்பாக எதிர்காலத்தில் வர இருக்கின்ற சொத்து பிரச்சனைகள் வராமலும் வந்ததற்கு சரியான தீர்வும் நியாயமான தீர்வும் கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.